ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலை மன விருப்பத்துடன் செய்வது எப்படி, அதனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தினை அனுபவிப்பது எப்படி என்பது குறித்து தான் இந்த வீடியோ உங்களுடன் பேச உள்ளது, உங்கள் இதயத்துடன் பேச உள்ளது. ஏனென்றால் நாம் எமது வாழ்க்கைக்கு தொழில் என்பது எமக்கு மிகவும் முக்கியமானது. எமது தொழில், நாம் எந்த தொழில் செய்தாலும், அடுத்தவர்களுக்கு பிரயோசனமான எந்த தொழில் நாம் செய்தாலும் அதனால் எமக்கு திருப்தி கிடைக்கலாம். நாம் ஏன் சில வேளை திருப்தி திருப்தி இல்லாமல் தொழிலை செய்கிறோம் என்றால் அதற்கு இரண்டு முக்கியமான காரணங்கள். ஒன்று, நாம் அதற்கு பிரதிபலனை எதிர்பார்த்து செய்வது. எமது மனதின் அடி ஆழத்தில் பிரதிபலன் என்பது கிடைக்க வேண்டும் என்ற ஆசை இருப்பது. அது மாதிரிதான் நாம் பணத்தை எதிர்பார்த்து செய்வது என்பவையாகும். பணத்தை எதிர்பார்த்து ஒரு தொழிலை செய்யும் போது ஒருபோதும் எமக்கு திருப்தி கிடைக்காது. இதற்கு காரணம் பண எதிர்பார்ப்பு அல்லது வெகுமதி எதிர்பார்ப்பு அல்லது தண்டனையிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற பயம். இந்த எண்ணங்கள் எப்பொழுதுமே திருப்தி அடைதல், சந்தோஷப்படுதல் என்பவற்றிற்கு எதிரானவை. எனவே இந்த எண்ணங்கள் எமது தொழிலின் மீது இருக்கும் போது திருப்தி என்பது எவ்வாறு கிடைக்கும் என்று உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள். ஆனால் நாம் செய்யும் தொழிலில் எமக்கு பணம் கிடைக்கும், எமக்கு ரிவார்ட் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் நாம் இங்கு சொல்ல வருவது, அதனை எதிர்பார்ப்புடன் செய்யாதீர்கள். உங்கள் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று பழந்தமிழரின் ஒரு பழமொழி உண்டு. அது மிகவும் பொருந்தும் எமது இந்த மாடர்ன் வாழ்க்கையில் கூட. எனவே நாம் என்ன தொழிலை, என்ன கடமையை செய்கின்றோமோ அதனை நாம் திருப்திகரமாக செய்ய வேண்டும் என்றால் வேறு ஒன்றுமே செய்ய தேவையில்லை. நாம் எதிர்பார்ப்புடன் அதனை செய்வதை நிறுத்திவிட வேண்டும். வெறுமனே நாம் அந்த கடமையை செய்ய வேண்டும். நாம் எதிர்பார்த்தது கட்டாயம் கிடைக்கும் என்பதுதான் இந்த இயற்கையின் விதி. ஆகவே முதலாவது இந்த motivation வீடியோவின் ஊடாக உங்கள் தொழிலை நீங்கள் லவ் பண்ணுவதற்காக, உங்கள் தொழிலை நீங்கள் விரும்புவதற்கான முதலாவது மெத்தடாக நாம் சுட்டிக்காட்டுவதுதான், நீங்கள் செய்யும் தொழிலில் ஏதாவது பணம் அல்லது வெகுமதியினை எதிர்பார்த்து செய்யாதீர்கள் என்பது. வெறுமனே உங்கள் தொழில் எதுவானாலும், அடுத்தவர்களுக்கு பிரயோசனம் அளிக்கும் தொழில் எதுவானாலும், நீங்கள் ஒரு டாக்டராக, இன்ஜினியராக, டீச்சராக மட்டும் அன்றி ஒரு கூலி தொழிலாளராக, ஒரு கடை முதலாளியாக இருந்த போதிலும் உங்கள் தொழிலினால் பலரும் பலரும் பிரயோசனப்படுகின்றார்கள் என்ற திருப்தியுடன் நீங்கள் செய்யுங்கள். இரண்டாவது, வினைத்திறனை கொண்டு வாருங்கள் என்பது. அதாவது நீங்கள் எந்த தொழிலை செய்தாலும் சரி, அடுத்தவர்களுக்கு பிரயோசனம் தரும் எந்த தொழிலை செய்தாலும் சரி, உங்கள் வினைத்திறன் எனப்படும் ஆக்க சக்தியினை அங்கு அங்கு கொண்டு வாருங்கள். ட்ரெடிஷனலாக எல்லோரும் இப்படித்தான் செய்கிறார்கள், ஆகவே நானும் அதனை இவ்வாறே செய்தால் நன்றாக இருக்கும் என்ற மாதிரி அல்லாமல் சில சில புதிய உத்திகளை, உங்களுக்கு தெரிந்த புதிய உத்திகளை நீங்கள் புகுத்தி உங்கள் தொழிலை செய்யும் போது உங்கள் படைப்பாற்றல் வெளியே வரும். உங்கள் படைப்பாற்றல் வெளியே வந்தால் உங்களுக்கு சந்தோஷம் வரும். ஏனென்றால் வாழ்க்கையில் நாம் வாழ வேண்டும், இவ்வளவு நாள் நான் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று எம்மை உயிர்ப்புடன் வைப்பது எமது படைப்பாற்றல் தான். நாம் விரும்பிய எமது படைப்பாற்றல் வெளியில் வரும்போதுதான் நாம் உயிர்ப்புடன் இருக்கின்றோம் என்று அர்த்தம். உயிருடன் அல்ல, உயிர்ப்புடன் இருக்கின்றோம் என்று அர்த்தம். ஆகவே எமது தொழில் என்பது எமது வாழ்க்கையின் ஒரு பகுதி மட்டுமல்ல, வாழ்க்கையின் முக்கால்வாசி பகுதி என்றே கூறலாம். ஏனென்றால் அதுதான் எமக்கு பணத்தை தருகின்றது, எமக்கு வாழ்க்கைக்கான அனைத்து பொருட்களையும் வாங்குவதற்கு உதவுகின்றது, எமக்கு உறவுகளை தருகின்றது. ஆகவே இவ்வாறு அனைத்தையும் தரும் அந்த தொழிலானது எமக்கு சந்தோஷத்தை தராவிட்டால் அதில் ஏதாவது பிரயோசனம் உண்டா என்று சிந்தித்து பாருங்கள். அதற்கு அது சந்தோஷத்தை தராததற்கு காரணம் ஏற்கனவே நாம் கூறிய எமது எதிர்பார்ப்பு தான். எனக்கு பணம் கிடைக்க வேண்டும், பணத்திற்காக தான் நான் இதனை செய்கின்றேன் என்று ஆழ்மனதில் எதிர்பார்ப்பு இருந்தால் அந்த எதிர்பார்ப்பே சந்தோஷம், திருப்தி என்பதற்கு எதிராக செயற்பட்டு அந்த இரண்டையும் வரவிடாது. இந்த இரண்டும் ஒருங்கே இருக்க மாட்டாது. எதிர்பார்ப்பு அல்லது பணம் மீதான ஆசை என்பது இருக்கும் இடத்தில் திருப்தியோ சந்தோஷமோ இருக்காது. ஆகவே எனக்கு பணம் வேண்டும் வேண்டும் என்று உழைப்பவருக்கும் பணம் கிடைக்கும் தான், நிறைய பணம் கிடைக்கும் தான். ஆனால் அவர் அவருக்கு திருப்தி கிடைக்காது என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். எனக்கு பணமே வேண்டாம், எனக்கு வேண்டவே வேண்டாம் என்று உழைப்பவருக்கு சில வேளை பணம் கிடைக்காமலே போகும், அதிலும் அவருக்கு திருப்தி கிடைக்காமல் இருக்கும். எனவே நீங்கள் எனக்கு பணம் வேண்டும் வேண்டாம் என்று எதனையும் நினைக்க தேவையில்லை. நீங்கள் செய்யும் தொழிலை உங்கள் ஆக்கத்திறனுடன் உங்கள் குணாதிசயங்களை அதில் புகுத்தி அடுத்தவர்களுக்கு நன்மை பயக்கும் விதத்தில் மீண்டும் மீள வடிவமைத்து எவ்வாறு நன்றாக செய்யலாம் என்ற சிந்தனையுடன் ஆக்கத்திறனுடன் நீங்கள் எந்த தொழிலை செய்தாலும் அது திருப்தியை கொண்டு வரும். அது பணம் வெகுமதி என்பதை தானாகவே கொண்டு வரும். அங்கு எதிர்பார்ப்பு இருக்க தேவையில்லை. எதிர்பார்க்காமல் இருக்கும் போது நிறைய விடயங்கள் எமக்கு கிடைக்கும். அவ்வாறு அவை கிடைப்பது எமக்கு மேலும் திருப்தியை ஏற்படுத்தும். நாம் பணத்தை எதிர்பார்த்து அந்த தொழிலினால் சம்பளத்தை எதிர்பார்த்து சம்பள நாளை எதிர்பார்த்து நாம் தொழில் செய்து கொண்டிருக்கும் போதோ சம்பளம் கிடைத்தவுடன் அந்த சம்பளம் எங்கு செல்கின்றது என்றே தெரியாது என்று நிறைய நடுத்தர மக்கள் கதைப்பார்கள். அதற்கு காரணம் அந்த எதிர்பார்ப்பு தான். அவ்வாறு இல்லாமல் அவர்கள் வெறுமனே தொழிலை செய்ய பழகியிருந்தால், ஆழ்மனம் பழகியிருந்தால் அவர்களுக்கு சம்பளம் கிடைக்கும் நே நேரத்தில் கட்டாயம் கிடைக்கும் தான். அதனூடாக தமது வாழ்க்கையின் தேவைகளை அவர்கள் நிறைவேற்றிவிட்டு அதனூடாக சந்தோஷம் என்ற பிரதிபலனையும் அனுபவிக்கலாம். எனவே அந்த பணத்தை அவர்கள் சரியாக எவ்வாறு சேமிப்பது, அதனை மேலும் மேலும் முன்னேறுவதற்கு எவ்வாறு அதனை உபயோகிப்பது போன்ற பல ஐடியாக்கள், ஆக்கத்திறனான ஐடியாக்கள் அவர்களுள் வந்துவிடும் இந்த எதிர்பார்ப்பு இல்லாவிட்டால். ஆகவே உங்கள் தொழிலை லவ் பண்ணுவதற்கான, நேசிப்பதற்கான முதலாவது விதி என்னவென்றால் எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யுங்கள். நான் எதிர்பார்ப்பை இன்றே விட்டுவிடப் போகின்றேன் என்று நினைப்பதன் ஊடாக அதனை விட்டுவிட முடியாது. வெறுமனே அதற்கு எதிரான செயற்பாடான நீங்கள் ஆக்கத்திறனை உருவாக்குவது, உங்கள் தொழிலை புதுமைகளை புகுத்தி செய்வது, அது மாதிரி தான் ஒரு சிறிய ஒரு இலக்கினை நாம் சில அச்சீவ்மெண்ட்டினை இந்த தொழிலை செய்வதனால் நான் பணம் சார்ந்த அச்சீவ்மெண்ட் அல்ல, உங்கள் திருப்தி சார்ந்த இந்த அச்சீவ்மெண்ட் ஒன்றினை அடையப் போகின்றேன் என்று ஒரு எண்ணத்துடன் அதனை செய்வது, மற்றவர்களுடன் ஒன்றிணைந்து செய்வது, எப்பொழுதும் கலகலப்பாக இருந்து கொண்டே அதனை செய்வது, நேரத்திற்கு வேலை செய்வது, இந்த பண்புகள் உங்களுடன் வந்தால், உங்களுடன் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால், ஃபோர்ஸ் பண்ணியாவது ஏற்படுத்தி கொண்டால் இந்த எதிர்பார்ப்பு, பணம் மீதான ஆசை என்பது தானாகவே மறைந்துவிடும். ஆனால் அவை கிடைக்கும், ஆசை இல்லாமல் அவை கிடைக்கும், எதிர்பார்க்காமல் அவை கிடைக்கும். நீங்கள் தொழிலை ஆக்கத்திறனுடன் செவ்வனே திட்டமிட்டு செய்யும் போது. ஆகவே தொழில் தொழிலின் மீதான அன்பு உங்களுக்கு தானாகவே வந்து சந்தோஷம் என்பது உங்கள் வாழ்வில் பொங்கி பெருகும். தானாகவே பணமும் புகழும் கிடைக்கும். எனவே இந்த வீடியோவின் ஊடாக நாம் உங்களுக்கு கொண்டு வந்த motivation தான் உங்கள் தொழிலை நேசிப்பதற்கான மிக சிறந்த ஒரு வழியாகும். இது மாதிரியான மேலும் சிறந்த motivation வீடியோக்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்முடன் இணைந்திருங்கள்.